ஒரு செயலை சொல்லட்டா, இது ஒரு ஆளுக்கும் ஒரு பொறுப்பை தாரேன். நான் என்ன சொல்ல போற செயல் இருக்குது, ஆக மோசமான செயல் அன்பார்ந்தவர்களே. வெள்ளிக்கிழமை ஆயினா வெள்ளிக்கிழமை ஆயினா இவர மனைவி ஒரு பைக்ல, மற்றவர மனைவி ஒரு பைக்ல, கூட்டாளி மாரோட ரிப்போற அவர் ரோட்ல போகக்குள்ள இவ அவரோட கதைக்கிற, அவரோட கதைக்கிற, இவ அந்த கூட்டாளியோட கதைக்கிற, டீ குடிக்கக்குள்ள ரெண்டு ஒரு ஒரு மேசையில இருந்து குடிக்கிற, ஒரே நேரத்தில் கதைச்சு கொண்டிருக்கிற, இது இருக்குது ஆக மோசமான செயல் அன்பார்ந்தவர்களே. ஏன் தெரியுமா? நான் ஆரம்பத்தில் சொன்னேனே, சில பெண்களிடத்துல சில உணர்வுகள் இருக்கிறது. சில பெண்களுக்கு என்ன கணவன் கதைக்கணும் என்கிறது ஆசை வைப்பா, ஆனா கணவன் அந்த அளவுக்கு கதைக்கிற ஆள் இல்ல. இப்ப கூட்டாளி மாரோட போறீங்க, உங்களோட கூட்டாளி நல்ல கதைக்கிற ஆள், நல்ல கதைக்காரு. ஆனா இவ என்ன கணவன் கதைக்காத ஆள் தான், பொறுமையாகத்தான் வாழ்ந்தா, இப்ப அவர் அவருக்கு பட்டிரும். இது ஆக மோசமான செயல். நம்மள பகுதியில தான் கூட வெள்ளிக்கிழமை ஆயினா மாறி மாறி ஒரு வேன்ல ரெண்டு குடும்பம் மூணு குடும்பம். ஆனா பிக்னிக் போக வேணாம் என்று சொல்லல, உன மனைவிக்கு ஊர் சுத்துற விருப்பமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனைவி மாறு எங்கேயாவது இடத்துல பிரயாணம் போக போறாங்கண்டா துண்டு போடுவாங்க. அந்த துண்டுல எந்த மனைவியில பேர் விடுதோ அந்த மனைவியை பிரயாணம் கூட்டிக் கொண்டுதான் போவாங்க. ஷரியத் என்ன சொல்லிருக்கு? மகரம் பேணப்படணும். இது ஒரே டீ கடை, ஒரே வாகனம், அல்ல இரண்டு பேரும் ரெண்டு வாகனம் வீதியில போறாங்க. அவர் இவரை பார்த்து கதை, இவரை பார்த்து கதைக்கா, அவர் இவரை பார்த்து கதைக்கா. இதால எத்தனை தலாக்குகளும் எத்தனை வேற வேற தொடர்புகளும் உண்டாகி கடைசியில தலாக், நண்பன்ற நண்பன்ற மனைவியோட தொடர்பு என்ற சரித்திரம் இருக்கன் பாந்தவர்கள்.